தெய்வத்திரு கேப்டன் அவர்களுடைய அருளாசியோடும் கழகத்தின் பொருளாளர் அன்பு தளபதி அண்ணன் எல்கேஎஸ் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். இந்த பிறந்த நாளில் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி அன்னியார் அவர்களுடைய வாழ்த்துக்களுடனும் தமிழகம் முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான கேப்டனின் விசுவாசிகளும் தொண்டர்களின் சார்பிலும் இன்றைய தினம் பிறந்தநாள் காணும் கழகத்தின் பொருளாளர் அன்பு தளபதி அண்ணன் எல்கேஎஸ் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இந்த நன்னாளில் என் வளமோடும் நலமோடும் வாழ்க பல்லாண்டு என வாழ்த்துவதோடு மட்டுமல்லாமல் கழகத்திற்கும் கழகத்தின் பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களுக்கும் உற்ற துணையாக இருந்து இந்த இயக்கத்தை நல்வழிக்கு கொண்டு செல்ல வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, அதே நேரத்தில் அன்பு தளபதி அண்ணன் எல்கேஎஸ் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
முற்போக்கு திராவிட கழக நிறுவன தலைவர் புரட்சி கலைஞர் பத்ம.